ஆளும் தகுதி. இது ஒரு அடர்ந்த காட்டுப்பகுதி. இங்க ஏராளமான விலங்குகளும் பறவைகளும் மற்றும் பூச்சிகளும் எல்லாம் வாழ்ந்துகிட்டு இருந்துச்சுங்க. அரிய வகை தாவரங்களும் கூட இங்க இருந்துச்சு. ஆனாலும் காட்டில் வர எல்லா மிருகங்களும் சந்தோஷமா தான் இருந்துச்சு. நான் இந்த காட்டை ஒரு பலசாலி ராஜா ஆட்சி செஞ்சுட்டு இருந்தாரு. எதுக்கும் பயப்படாத தைரியமும் கம்பீரமான நடையும் காடே அதிரக்கூடிய அளவுக்கு அவரோட கெர்ச்சனையும் அவரோட நல்ல குணமும் தான் காரணம். இது எல்லாத்துக்கும் சொந்தக்காரர் இந்த சிங்கராஜா தான். இப்படியெல்லாம் நல்ல சந்தோஷமா போயிட்டு இருக்கும்போது ஏனோ தெரியல சிங்கராஜாவுக்கு உடம்பு சரியில்லாமல் போக ஆரம்பிச்சது. இதனால காட்டுக்குள்ள தவறுகள் அதிகமாக ஆரம்பிச்சது. இந்த சிங்கராஜாவை பிடிக்காத சில விலங்குகள் எல்லாம் ஒன்னு சேர்ந்து இந்த காட்டை நம்ம கைப்பற்றி நாமளே ஆளலாம்னு நினைச்சதுங்க. இதனால காட்டுக்குள்ள அமைதி இல்லாம போச்சு. எல்லா விலங்குகளுக்குள்ளேயும் சண்டை வர ஆரம்பிச்சது. இதை பார்த்த எதிரி விலங்குகள் எல்லாம் ஒன்னா சேர்ந்து காட்ட தன்னோட வசம் வைக்க ஆரம்பிச்சது. இதையெல்லாம் பார்த்து சோகமான சிங்கராஜாவோட சில நண்பர்கள் எல்லாரும் சேர்ந்து பக்கத்து காட்டுல இருக்கிற சிங்கராஜாவுக்கு பழைய நண்பரான குரங்கு மருத்துவரை தேடி போனாங்க. தன்னோட காட்டுல நடந்து எல்லாத்தையும் அந்த குரங்கு மருத்துவருக்கு சொன்ன சிங்கராஜாவின் நண்பர்கள் சிங்கராஜாவின் நிலையையும் சொன்னாங்க. இதை கேட்ட குரங்கு மருத்துவர் தன்னோட நண்பனுக்கு இப்படி ஆனதை நினைச்சு அந்த காட்டுக்கு போயிட்டு தன்னால முடிஞ்ச எல்லா மருத்துவத்தையும் அந்த சிங்கராஜாவுக்கு செஞ்சு அவர் எழும்பி நடக்க வச்சது. அது மட்டும் இல்லாம சிங்கராஜாவுக்கு முன்னாடி தனக்கு இருந்தது மாதிரியே அதிகமான பலன் வந்ததையும் உணர்ந்துச்சு. இதை பார்த்த சிங்கராஜாவின் நண்பர்களும் குரங்கு மருத்துவரும் ரொம்பவே சந்தோஷப்பட்டாங்க. அதுக்கப்புறம் சிங்கராஜாவும் அவரோட நண்பர்கள் எல்லாரும் சேர்ந்து ஆலோசனை பண்ணி அந்த எதிரி விலங்குகளை தன்னோட போட்டியிடும்படியா சிங்கராஜா அழைப்பு விடுத்துச்சு. போட்டிக்கு வந்த எதிரி விலங்கும் சிங்கராஜாவும் ஆக்ரோஷமா ஒருத்தர ஒருத்தர் தாக்க ஆரம்பிச்சாங்க. இறுதியில சில காயங்கள் பட்டாலும் சிங்கராஜா ஜெயிச்சாரு. இதுக்கப்புறம் காடும் அமைதியா இருந்துச்சு. விலங்குகளும் ஒற்றுமையாக வாழ ஆரம்பிச்சாங்க. சூழ்நிலையும் தந்திரமும் என்னைக்கும் யாரையும் தகுதியா மாத்துறது இல்லை. ஒற்றுமையும் வலிமையும் புரிந்து கொள்ளுதலும் அறிவுமே நம்மை தகுதியுள்ளவனாக்கும். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.